ரோமர்கள் நிருபம் 12ஆம் அதிகாரம் 20, 21 வசனங்களை வாசிங்க.
நீ உன் சத்துரு பசியாய் இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்னி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமை நன்மையினாலே வெல்லு.
பாருங்க, சத்துரு தான். ஆனா அந்த மனுஷனுக்கு எப்படி பார்க்கணும் தெரியுமா? ஐயோ பாவம், அவனுக்கு இப்ப இல்ல, அவன் நல்லா இருக்கட்டும். 17ஆம் வசனம் வாசிங்க.
தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள்.
போதும். தீமையை செய்யாதுங்க, உதவி பண்ணுங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் வாசிங்க. 21, 26.
அவன் நாள்தோறும் இச்சிக்கிறான், நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பான்.
அர்த்தம் என்ன தெரியுமா? அனுபவம் இல்லாதவன் அதிக அதிகமா ஆசைப்படுவான், இன்னும் சேர்க்கணும் இன்னும் சேர்க்கணும்னு. நீதிமான், தேவனுடைய ஜனங்கள், தேவனுக்கு பயப்படக்கூடியவங்க, கொடுக்கக்கூடியவங்களாகவே இருக்கார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
Hallelujah.
உங்களுடைய இருதயத்தை நீங்க பாருங்க. உலகத்துக்குரிய மனுஷர்கள் ஆசைக்குரியவர்களாக இருப்பார்கள், இன்னும் சேர்க்கணும் இன்னும் சேர்க்கணும்னு சொல்லியே இருப்பாங்க. அதனால என்ன, கொடுக்கிறது கஷ்டமா இருக்கும். 10 ரூபா குறைஞ்சிரும், 100 ரூபா குறைஞ்சிரும். ஆனா நீதிமான், தேவனுக்கு பயப்படக்கூடியவங்க, யதார்த்தமாக ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் எப்படி உள்ளவங்களா இருப்பாங்களா? கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. உண்மையான அன்புடையவங்களாக இருந்தா நீங்க ஜெபம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஜெபம்னா உங்களுக்கு விண்ணப்பம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பீங்க. விண்ணப்பம் பண்ணக்கூடியவங்களாக. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் வாசிங்க.
சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
உண்மையான அன்பு உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும். சில நேரங்களில் கொடுக்க முடியாது, சமாதான கேடு இருக்கும், பயங்கர கடத்துல இருப்பாங்க, பல காரியங்கள் இருப்பாங்க. எல்லாமே நமக்கு முடியுமா? முடியாது. ஆனா என்ன வேணும் தெரியுமா? அந்த இருதயத்துல ஒரு வலி வேணும், இருதயத்துல ஒரு வேதனை வேணும், இருதயத்துல ஒரு பாரம் வேணும். இந்த காரியங்களை அறிஞ்ச பிறகு முழங்கால நிக்கணும். முழங்கால் நிக்க முடியல, இருந்தாவது படுத்தாவது அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். ஏன்? நாம் வணங்கக்கூடியதான தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்ப நம்மளால முடியல, ஆனா அந்த மனுஷனுக்கு ஒரு நிவர்த்தி ஆகணும். என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். உலகத்துக்காக ஜெபம் பண்ணணும். அழிவிலிருந்து மக்கள் மீட்கப்படுவதற்காக ஜெபம் பண்ணணும். பஞ்சம் தலைவிரித்து ஆடுது. இப்ப வேலை, இப்ப ஏஐங்கிறதான ஒரு காரியம் வந்ததுனால அநேகருக்கு வேலை இல்லாம போயிட்டு இருக்கு. அப்ப வேலை இல்லாத நிலைமையில ஜனங்களுக்கு என்ன ஒரு விடுதலை கிடைக்கணும், வேலை வேணும். பஞ்சம், பசி, பட்டினி, கொள்ள நோய், இயற்கை சீற்றங்கள், வெள்ளம், இது இந்த நிலைமைகளால பாதிக்கப்பட்டதான ஜனங்கள். இப்ப நம்ம ஒரு நாள் தான் நியூஸ் கேட்போம். எப்படி சென்னையில மழை பெஞ்சிச்சு, அடுத்த நாள் தான் நியூஸ் இருக்காது. தூத்துக்குடியில மழை பெஞ்சிச்சு, நியூஸ் இருக்காது. ஆனா உங்களுக்கு தெரியுமா, இன்னும் அதுல பாதிக்கப்பட்டவங்க இன்னும் அதுல சரியா மீளல. பொருட்களை இழந்திருப்பாங்க, பல கஷ்ட நஷ்டங்கள் உள்ளாயிருப்பாங்க. அது இன்னும் ரெக்கவர் ஆகவே இல்லை. அது வருஷங்களும் ஆகும். சிலவங்களுக்கு வருஷம் ஆகாமலே, வருஷங்கள் ஆகியும் அது ஒரு சமநிலைக்கு வராமலே இருக்கும்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த மக்களை உங்க ஜெபத்துல தாங்கணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 44வது வசனத்தின் கடைசி பாகம் வாசிங்க. துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள்.
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
பாருங்க, நமக்கு தீங்கு பண்ணும் போதும், நமக்கு இன்னொரு மனுஷன் தீங்கு பண்ணும் போதும் என்ன செய்யணுமா? ஜெபம் பண்ணணும். ஏன் ஜெபம் பண்ணணுமா? அவன் தீங்கு செய்யறதுல இருந்து மாறுனா அந்த ஆத்மாவும் நரகம் தப்பும். அந்த ஆத்மா நரகம் தப்பும். ஏன்னா நரகங்கிறது மகா கொடிது. அப்ப அதுல தப்புறதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். அது மாத்திரம் இல்ல, நம்ம ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணும் போது தேவ சித்தமான அந்த மனுஷனே உங்களுக்கு சிநேகிதன் ஆயிடுவான். நீதிமொழிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 7வது வசனம்.
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார்.
அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யணும், முடியாத எல்லாத்தையும் தேவனுடைய பார்வையில தேவனுடைய பாதத்துல இருந்து ஜெபம் பண்ணணும். அவர் என்ன செய்வார்? எல்லாவற்றையுமே மாற்றி தருவார்.